இயேசுவினுடைய மலைப்பொழிவு சொற்பொழிவில் உள்ள வாக்கியங்களை இந்த நேரத்தில் சொல்வது பொருத்தமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள் என்கிறது மலைப்பொழிவு. இதனை விட தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய சொற்கள் இருக்கவே முடியாது. இத்தகைய தன்னம்பிக்கை ஊட்டுபவையாக இறையியல் அமைப்புகள் இயங்க வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலை கடந்து இருக்கக்கூடிய தென்னிந்திய திருச்சபையானது பல நூறு ஆண்டுகளை காணும் என்பதில் துளியளவும் எனக்கு சந்தேகமில்லை. எத்தனை நூறு ஆண்டுகள் கடந்தாலும் மக்களுக்கு அன்பை போதிக்கும், ஒற்றுமையை போதிக்கும் அமைப்பாகவே இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. தொண்டு ஊழியம் செய்ய தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிற்கு உப்பாயிருங்கள், உலகிற்கு ஒளியாயிருங்கள். இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நம்முடைய இனிக்கோ இருதயராஜ் அவர்கள் இங்கு பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், உங்களைத்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம், உங்கள் மீது நம்பிக்கையோடு இருக்கிறோம், உங்கள் பணிகளை நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கிறோம் என்கிற அந்த நம்பிக்கையை, அந்த உறுதியை இங்கே பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். என்றைக்கும் அதில் எனக்கு சந்தேகம் இருந்ததில்லை. எப்படி எங்கள் மீது உங்களுக்கு சந்தேகம் இல்லையோ அதுபோல் உங்கள் மீதும் எங்களுக்கு என்றைக்கும் சந்தேகம் இருந்தது கிடையாது. எனவே எப்பொழுதும் நாம் ஒருங்கிணைந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு ஜாதி மதங்களை கடந்து நாம் நம்முடைய பணியை தொடர வேண்டும் என்கிற உறுதி எடுத்துக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக நான் இந்த பவள விழா நிகழ்ச்சியை கருதி கொண்டிருக்கிறேன் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இந்த சிறப்பான நல்வாய்ப்பு எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பவள விழா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக என்னுடைய இனிக்கோ இருதயராஜ் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து நன்றி, வணக்கம்.